ஹாய் வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி இது சம்பந்தம் வீடியோஸ் இருக்க போண்டா. இன்றைக்கு வந்து ஆடி அமாவாசை தானே இன்றைக்கு, ஓகேவா? இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டில் எங்களோட அம்மா வந்து என்னென்ன ஸ்பெஷல் சமைக்க போகிறான்னு தான் இந்த வீடியோஸில் காட்ட போகிற நண்பர்களே, ஓகேவா? எங்களோட அம்மாவுக்கு வந்து அப்பா கிடையாது, அதனால இன்றைக்கி அம்மா விரதம் சமைக்க போகிறாங்க. இப்போ நம்ம போயிட்டு அம்மா என்ன சமைக்கிறா என்ன பண்ண அம்மா ஹெல்ப் பண்ணிட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்ட, ஓகேவா, என்ன சமைக்கிறான்னு நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். யாரெல்லாம் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நண்பர்களே, எங்களோட அம்மா விரத சாப்பாடு சமைக்கிறதுக்கு சமையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஓகே, மரக்கறி வெட்டி கொண்டுருக்கா பாருங்கள். என்னென்ன மரக்கறி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கத்தரிக்காய், பைத்தங்காய்லாம் செய்ய வாழிம்பிட்டா. இந்தால வந்து கீரை. ஓகே, கீரை கீரை எப்படி இருக்குது கீரை, என்ன கீரைன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு பிடிச்ச கீரை. இந்த இது பாவக்காய், பாவக்காய் வெட்டுறா. ஓகே, எனக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய்லாம் வெட்டியாச்சு. பாவக்காய்லாம் ரொம்ப பிடிக்கும் நண்பர்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, முதல் பிடிக்காது, இப்போ பிடிக்கும். ஓகே, இது அண்ணன் என்ன அரிசின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்களோட பாட்டி அரிசி கழுவுறாங்க பாருங்க, இப்படி தான் அரிசி கழுவுவா உட்காந்துக்கிட்டு. ஓகே பாருங்க என்ன பண்ணி கொண்டிருக்கிறோண்டு. வயசு போன காலத்துலேயும் அவங்க தெரிஞ்ச வேலையை பண்ணுறா, அவக்கு ஏண்ட அளவு வேலை செய்கிறா. நம்ம இந்த வயசுல நம்ம சோம்பேறியாக இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க இப்படின்னு. ஓகே, இங்கால வந்து சோறு அவிய விட்டுருக்கா. ஓகே, சோறு அவிய விட்டுருக்கா. ஓகே, இங்கால வந்து கறி. ஓகே, இது வந்து கத்தரிக்காய் பொரிக்கிறா. ஓகேவா, அதில் பாயாசம் இஞ்சால கத்தரிக்காய் பொரிச்சு கொண்டிருக்கா. ஓகே, இஞ்சால இருந்தால் பொரியுது பார்த்தீங்களா? ஓகே, இங்கே பாருங்கள் என்னென்ன கறி பார்த்தீங்களா? கீரை, கத்தரிக்காய் கறி, இங்கால வந்து பாவக்காய், பாவக்காய் பிரட்டல். ஓகே, இங்கால வந்து கீரை இல்லை பைத்தங்காய். ஓகே, பைத்தங்காய், அங்கே பைத்தங்காய். ஓகே, பைத்தங்காய் கறி. இங்கால வந்து அப்பளம் மிளகாய். ஓகே, வடை வந்து செய்யலை, வடை செய்ய டைம் இல்லைன்றபடியா. இங்கால சோறு. ஓகே, சோறு. ஓகே, இங்கால பாயாசம். ஓகே, பாயாசம் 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 திங்களா. இந்த இதான் அங்கட தாத்தா, தாத்தா. ஓகே, தாத்தாக்கு படைச்சிருக்கு பார்த்தீங்களா? தாத்தாக்கு படைச்சிருக்கு. ஓகே, இங்கால பாட்டி வந்து சாம்பிராணி அங்கே கொட்டுச்சு கீழே, சாம்பிராணி போடுறா. ஓகே, கண்ணு தெரியாதானே கீழே கொட்டிட்டா. சாம்பிராணி போடுறா. ஓகே, அவளுக்கு தெரிஞ்சதை அவ என்னமோ பண்ணுறா. சரியா? எங்கட பாட்டி சாரி தான் கட்டும். சாரி சாரி. இப்போ வந்து ஆரத்தி எடுக்க போகிறோம். ஆரத்தி.
ஆரத்தி எடுக்க போகிறான். என்ன பண்ணி கொண்டிருக்கு பாருங்க. இவ்வளோ நேரம் நம்மனா தடாபடன்னு செய்வோம், அவங்க வயசு போயிட்டு தானே மெதுவாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவனுக்கு கோவம் வந்துருச்சு போல இருக்கு, எடுக்கிறான்.
ஓகே, அவன் வருவான். பார்த்தீங்களா மம்மி? ஓகே சரி நண்பர்களே, எல்லாம் சமைச்சாச்சு. இங்கே பாருங்க, வா வாழைத்தலை வாழை இலையோட நான் படைச்சு சாப்பாடு எடுக்கிறேன். நம்ம ஒரு வாழை இலையை வெட்டி நம்ம போட்டு நம்ம சாப்பிட போகிறோம். ஓகே, எத்தனை ஐட்டமா, பருப்புல இருந்து கீரையிலேருந்து அப்பளத்துலேருந்து, ஐயோ very nice, super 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 சூப்பருங்க. பாயாசம் ஒரு கப்பில் ஊற்றியாச்சு. ஓகே, இன்றைக்கு ஒரு பொடி. ஓகே, கெடு சாலு நீ கெடுடி ஆனுங்க ஆ. ஓகே, நல்ல ஒரு பொடி பிடிக்க போகிறோம் இன்னைக்கு. இல்லை பாயாசம் பாயாசம் சுட்டு விட்டுட்டு, பாயாசம் சுட்டு விட்டுட்டு, ஐயோ ஐயோ. நண்பர்களே, எங்கட அமாவாசை வீட்டில் எங்கட அம்மா என்னென்ன விரத சாப்பாடு சமைச்சேன்னு உங்களுக்கு காட்டிட்டேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்னால் வந்து சாமி கும்பிட முடியாமல் போயிருச்சு, விரதம் இருக்க முடியாமல் போயிருச்சு. ஏன்னா எனக்கு தொடக்கண்டபடியே நான் சாமி கும்பிடல. எங்கள் அம்மா அதெல்லாம் சாமி கும்பிட்டாங்க. நான் நல்லா ஒரு புடி பிடிச்சேன். நல்லா டேஸ்ட்டாக சமைச்சிருந்தாங்க. செம்மையாக நிறைய ஐட்டம் வச்சு சமைச்சிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஓகேவா? எனக்கு வந்து சில டைம் வந்து எங்களோட வீட்டில் வந்து நார்மலாக சமைக்கிற சாப்பாடு செய்கிற சாப்பாடு பிடிக்காதம்மா, மற்ற சாப்பாடு தான் பிடிக்கும். ஆனால் வந்து இப்படி நாலஞ்சு ஐட்டங்களோட சமைச்சு எங்களோட அம்மா கையில் சமைச்சா நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அம்மா கையில் சமைக்க, அம்மா தான் டெய்லி சமைப்பா வீட்டில். அசைகளை சமைக்கிறத சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து நாக்கெல்லாம் செத்து போயிடுச்சு. அதனால் எங்களோட அம்மா சமைக்கிறபடி நேற்று நல்லா ஒரு பிடி பிடிச்ச நண்பர்களே, சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோ நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய், டாட்டா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பார்க்கணும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோஸுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகேவா? இந்த வீடியோஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இந்த வீடியோஸுக்குள்ள கமெண்ட் பண்ணணும். ஓகே நண்பர்களே, பாய், டாட்டா.